Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா morning routine தான் நம்ம சேனலில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம், ஆடிப்பூரத்தோட பூஜை விசேஷம் எல்லாமே சொல்லியிருக்கேன். அதையும் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
ஆடி பூரங்க இன்னைக்கு. ஆடி பூரம் வந்து கோவில்களில் ரொம்ப விசேஷம், அம்பாளுக்கெல்லாம் ரொம்ப விசேஷம். அது வீட்லேயும் நம்ம பூஜை பண்ணலாம். அதுக்கு நம்ம தெரிஞ்ச ஸ்லோகத்தை லலிதா சஹஸ்ரநாமம் அல்லது வந்து அம்பாளுக்கு வந்து லக்ஷ்மி ஸ்தோத்திரம் ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வந்து வளையல் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா வளையல் கோவிலில் கொடுக்கலாம், வளையல் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்தா அவங்க வந்து அம்பாளுக்கு வந்து நிறைய எல்லார் வளையலையும் கலெக்ட் பண்ணி ஒரு மாலை மாதிரி அதை வந்து தொடுத்து அம்பாள் கழுத்தில் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்ச உடனே அம்பாள் கழுத்தில் போட்டு அதை வந்து நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றுவாங்க. அதை வந்து மறுநாள் காத்தால பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து விநியோகம் பண்ணுவாங்க. யார் யாருக்கு வளையல் கொடுத்தவங்க வாங்கிப்பாங்க, வளையல் கொடுக்காதவங்களும் வந்து வேண்டிட்டு எதுக்காவது வேண்டின்னு வாங்கிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாமல் ஏக்கத்தில் இருக்கிறவங்க இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வளையல் வாங்கி சாத்தினா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு உண்டாகுங்க. அது எப்படின்னா, அவங்க வளையல் வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட மறுநாள் வந்து அவங்க அம்மாவோ அவங்க தங்கச்சியோ அவங்க போக முடியாத சந்தர்ப்பம் இருந்தாலும் யாராவது ஒருத்தர் அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் போய் அந்த சுவாமிக்கு கற்பூரம் ஏற்றின உடனே கோவிலில் போய் அந்த வளையலை வாங்கி வச்சுக்கணும். வளையலை வாங்கி வச்சுட்டு ஒரு நல்ல நாள் பார்த்தா அந்த பொண்ணு கையில், குழந்தை இல்லாதவங்க கையில் போட்டுட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகுங்க. இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இல்லாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி கோவிலுக்கு தான் போனோம்னா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே நான்லாம் 90% வந்து வீட்டில் தாங்க பண்ணுவேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த லக்ஷ்மி படம் தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதுதான் வந்து வச்சு போடும்படியாக இருக்குது. அந்த பெரிய பெரிய படங்கள்லாம் மேலே மாட்டிருக்கிறதுனால அதில் எட்டாது நமக்கு, அது வந்து எட்டாது. அதனால வந்து என்ன பண்ணுவேன் நான், இந்த லக்ஷ்மி படத்துக்கு வந்து இந்த வளையல வந்து 11 வளையல், 21 வளையல் அந்த மாதிரி. இதுக்கு வந்து 11 வளையல் இருந்தது. அது போதுமானதாக இருந்தது. அதனால அது வந்து அழகாக பூ தொடுக்கிற மாதிரி நல்லா நூலில் மஞ்சள் கலர் நூல், வெள்ளை நூலில் கட்டக்கூடாது, மஞ்சள் இல்லைன்னா பச்சை கலர் நூல் கிடைச்சா கட்டலாம். நான் வந்து வெள்ளை நூலில் மஞ்சள் தடவிட்டு அந்த நூலில் வந்து அதை வந்து கட்டினேன். கட்டி அந்த அம்பாளுக்கு வந்து தொடச்சி, படத்தை தொடச்சி குங்குமம் சந்தனம் அதெல்லாம் இட்டுட்டு அடுத்து பூ வச்சு அதுக்கப்புறம் அதை போட்டு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி இன்னைக்கு அர்ச்சனை பண்ணி அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணேன். நைவேத்தியம் பண்ணி அதை வந்து கற்பூரம் ஏற்றுனுங்க. இந்த வளையலை நான் என்ன செய்வேன் அப்படின்னா அப்படியே வச்சுருந்து அடுத்தது வந்து இவனுக்கு வரலட்சுமி நோன்பு வருது இல்லையா, அந்த வரலட்சுமி நோன்பு நம்ம என் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் வரலட்சுமி நோன்பு நம்ம வீட்டில் பண்ணுவோம் அப்படின்னு. அந்த வரலட்சுமி நோன்புக்கு அன்னைக்கு சாயங்காலம் நிறைய சுமங்கலிகளுக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு வீட்டில் கொடுப்பேன். அப்போ கொடுக்குறப்ப இந்த வளையல ரெண்டு ரெண்டாக வச்சு கொடுப்பேங்க, கொடுப்பேன். அது மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த வளையலுக்கு வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்ட்டுங்க, அவ்வளோ ஒரு இது. ஒரு தடவை செஞ்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா வீடுகளில் கூட நம்மளே கூட வீட்டில் சாத்திட்டு அந்த வளையல எடுத்து வச்சிருந்து கூட நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு போடலாம். போட்டாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது வந்து மனசார உள்ள ஒரு பக்தி தாங்க. அம்பாள் மேலே ஒரு கூட அசைக்க முடியாத ஒரு பக்தி தான் நமக்கு, வேற எதுவும் கிடையாதுங்க. அவங்க மேலே பக்தி நம்பி பக்தி வச்சு பக்தியோட இந்த பூஜை செஞ்சு நம்பிக்கையோட நம்ம அந்த வளையல போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அது சக்ஸஸ் ஆகும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மேடம் நீங்கள் சொன்னது, அம்மா நீங்கள் சொன்னது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு நீங்களே எனக்கு சொல்லுவீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அர்ஷனுக்கு இன்னைக்கு வந்து டிஃபன் காலையில் இந்த குக்கீஸ் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, இந்த குக்கீஸில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி மூணு டிசைன் தான் இன்றைக்கி எடுத்தேன் நான். இட்லியை வாத்துட்டு அந்த இட்லி கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை வந்து அப்படியே அதை வச்சு இட்லியை வச்சு அழுத்தினேன். ஒரு இட்லியை வந்து 3 இதாக கட் பண்ணி, ஒன்று பார்த்தா ஃப்ளவர் மாதிரி ஒன்று, அப்புறம் ஸ்டார் மாதிரி ஒன்று, ரவுண்டு ஒன்று, இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு 3 இட்லி தான் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவன் அதை சாப்பிட்டாலே பெருசு. அதில் வந்து வச்சுட்டு அவனுக்கு பிடிச்ச அந்த தக்காளி சட்னி காரம் இல்லாமல் அதை செஞ்சு வச்சேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு முறுக்கு, அந்த இது ரிப்பன் பகோடா, கடல மிட்டாய், நட்ஸு இதெல்லாம் வச்சு பேக் பண்ணி அவனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிமார்ட் இந்த மாதம் போயிட்டு வந்தாங்க. டிமார்ட் போனோன்னா எப்போவுமே வந்து ப்ரொவிஷன்ஸ்லாம் நிறைய வாங்குவோம், உங்களுக்கே தெரியும், 2-3 வீடியோவில் காட்டியிருக்கேன் நான். அதையே திரும்ப திரும்ப காட்ட வேண்டாமே அப்படின்றனால இம்பார்ட்டண்டாக என்ன வாங்கியிருக்கேன் எக்ஸஸா அப்படின்றது மட்டும் காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பேக்குங்க. ஹர்ஷனுக்கு ஸ்கூல் பேக் வந்து பெருசாக இருக்குது. இப்போ வீக்லி டேஸில் எடுத்துன்னு போகிறது ஒரு ஆஃப் டே இருந்தாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒவ்வொரு மந்த்தும் அவங்க ஸ்கூலில் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே, அந்த மந்தோட லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஃபன் ஃப்ரைடே அப்படின்னு வைப்பாங்கங்க. ஒன்றுமே கிடையாது, நல்லா ஃபுல்லாக அன்றைக்கி வந்து ரீடிங்கே கிடையாது, வெறும் வந்து ஸ்டடீஸே கிடையாது, என்ஜாய்மெண்ட் தான். அதனால ஒரு நோட் புக்கு, பாக்ஸு, தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸு தான் எடுத்துகிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு, லஞ்ச் பாக்ஸு. அதனால அப்படி இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய பேக் எடுக்க வேணாமேன்னு சின்ன பேக் இது வாங்கினாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து அபாக்கஸ் கிளாஸ் போகிறோம். அப்போ வந்து ஒரே நோட் புக் மட்டும்தான், அதுவும் அந்த கிட்டும் போட்டு போவோம். அதுவும் வந்து அதுக்கோசரமும் இந்த பேக் வாங்கிட்டு ரெண்டுக்கும் யூஸ் ஆகுமே அப்படின்ட்டு. டிமார்ட் விலை பார்த்தீங்கன்னா இந்த எம்ஆர்பி ரேட்டு வந்து 399ங்க. ஆனால் டிமார்ட்டோட வந்து 280 என்னமோ தான் இந்த பேக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இதே ஒரு பேகு இது ஒன்று வாங்கினேன் உங்களுக்கு, அதில் வந்து சக்கரை வச்ச மாதிரி இருந்தது. அது ஸ்கூலில் வச்சு விளையாடுறான்ட்டு பாக்ஸை மாற்ற சொல்லிட்டாங்க. அதனால அந்த பாக்ஸு அதெல்லாம் மாற்றினோம் நாங்கள். இப்போ இந்த அர்ஷினி வந்து அவங்ககிட்ட அந்த பேக்கை கொடுக்க மாட்டேன்ட்டு, அவன் தான் நீ பெரிய பேக் தானே எடுத்துகிட்டு போகிறான், அதனால சின்ன பேக்கில் தன்னோட பொம்மையெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டாங்க. எடுத்து வச்சுட்டு பேக்கில் மாட்டிக்கிட்டு முன்னாடி வாட்டர் பாட்டில் மாட்டிட்டு நானும் அவனோட ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு நிற்கிறா பாருங்க. பாய் சொல்லிட்டு நானும் போகிறேன் அப்படின்னு நிற்கிறா. நிறைய பேச்செல்லாம் நிறைய வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு நாளைக்கு அவளோட பேசுகிறத வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். அது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த பக்கம் தண்ணி இருக்க மாதிரி இருக்கேன்னு கொஞ்சம் யோசித்தேன். அப்புறம் பார்த்தா தொட்டு பார்த்தோன்னா நல்லாவே வெந்திருந்தது. நல்லா பூ மாதிரி நல்லா வெந்திருந்தது. சரி, நமக்கும் காலையில் எங்களுக்கும் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி வெங்காய சட்னி இன்றைக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கறி பண்ணுறதுக்கு புடலங்காய் இருந்ததுங்க. அந்த புடலங்காவை வந்து சரி கட் பண்ணி வந்து பாசிப்பருப்பு போட்டு செய்வோம் அப்படின்றதுக்கோசரம் அதை வந்து கட் பண்ணேன். அந்த புடலங்காவை கட் பண்ணால் சில பேர் வந்து மேலே வந்து தோல் ரொம்ப முரடாக இருந்தால் தோல் சீவிட்டு நம்ம செய்யலாம். அந்த அந்த தோல் சீவுறது இருக்கும் இல்லைங்களா, அதால் வந்து தோல் சீவிட்டு செய்யலாம். ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருந்தது, பிஞ்சு மாதிரி இருந்தது. அதில் வந்து எதுக்கு தோல் சீவுவாங்க, அந்த தோலோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இந்த புடலங்காய் நீர் சத்து உள்ளது பொதுவாக. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. புடலங்காயில் வந்து தொகையல் செய்யலாம். அடுத்து வந்து புடலங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா மோர் கூட்டு செய்யலாம், கூட்டு செய்யலாம், புடலங்காயில் டால் செய்யலாம். இது மாதிரி நிறைய ஐட்டம் புடலங்காயில் செய்யலாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் வந்து சரி பொரியல் பாசிப்பருப்பு போட்டு செய்வோம் நம்ம அப்படின்றதுக்கோசரம் கட் பண்ணினேன். எனக்கு வந்து இந்த அருவாமனையில் தாங்க கட் பண்ணி பழக்கம். இதில் வந்து கத்தி வச்சு கட் பண்ணுறது இப்போ தான் ரீசெண்டாக நான் இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கட் பண்ணுறேன். ஏன்னா கால் வந்து கீழே அருவாமனையில் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலை நல்லா ரெண்டு காலையும் மடக்கி உட்கார முடியாது ரொம்ப நேரம் என்னால். ஒரு காலை நீட்டிட்டு ஒரு காலை மடக்கிட்டு அருவாமனையில் நறுக்குவேன். அப்படி நறுக்கும்போது நீங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது அது உங்களுக்கும் ஒரு ரெஸ்பெக்டாகவும் இருக்காது, எனக்கும் ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். அதனால சரி அட்ஜஸ்ட் பண்ணி கத்தியிலே நறுக்கிறத காமிப்போம் அப்படின்றதுக்கோசரம் இந்த வீடியோ போடும்போது மட்டும் கத்தியில் வந்து நறுக்கிப்பேன் நான் கொஞ்சம். அதனால தான் வந்து கத்தியில் வந்து கொஞ்சம் பொறுமையாக நறுக்கிறேன். என்னடா அது இப்படி பொறுமையாக நறுக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. அது இப்போ தான் ரீசெண்டாக இப்போ நான் நறுக்கிறதுனால தான், இந்த கத்தியால் நறுக்கிறதுனால தான். இது அருவாமனையாக இருந்தால் ஃபாஸ்ட்டாக நறுக்கிடுவேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அருவாமனை இதை வச்சு இந்த ரெண்டு நல்லா ஒரு 3 இருந்ததுங்க. 3ல் வந்து 2 எடுத்தாலே போதும் எங்களுக்கு அப்படின்றதுக்கோசரம் ஒரு 2 இதை வந்து நல்லா அலம்பிட்டு அதை வந்து நடுவில் கீறிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியாக நல்லா நறுக்கி வச்சுருக்கேங்க. தோல் சீவலை, ஏன்னா இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக பிஞ்சாக தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் முத்தலாக இருந்தால் வேணால் தோல் சீவிக்கலாம் நம்ம.
இது பண்ணிவிட்டு அதை வந்து நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் தாளித்து இலுப்ப சட்டியில் வந்து போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் தாளிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி காத்தால இந்த இலுப்பு சட்டியில் வெண்ணெய் காய்ச்சினேங்க. என்னடா அது கருப்பாக இருக்க இலுப்பு சட்டி அதிலே போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. வெண்ணெய் காய்ச்சினேன். அந்த வெண்ணெய் அந்த இதெல்லாம் ஓரத்தில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட்டாக போகக்கூடாது. அதில் வந்து இந்த கறி பொரியல் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமே அப்படின்றதுக்கோசரம் அதிலே செஞ்சுட்டேன் நான். சிம்மில் வச்சு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் வந்து தாளிச்சாச்சு. தாளித்து கடுகு நல்லா வெடிக்கிட்டோம். வெடித்து வந்ததுக்கப்புறம் இந்த பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரே ஒரு மிளகாங்க, ரொம்ப காரம் வேண்டாம். இது காரம் போட்டாட்டே நல்லா தான் இருக்கும். இது காரமோ தேங்காவோ எதுவுமே தேவையில்லை. பாசி பருப்பு போட்டாலே போதும், சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் போட்டு செவந்ததுக்கப்புறம் அந்த புடலங்காய் இருக்கு இல்லையா, நல்லா நான் வந்து அலம்பிட்டு நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அந்த புடலங்காய் வந்து அதில் போட்டுடணுங்க. அதில் போட்டு நல்லா வந்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு அதை வந்து திட்டமாக ஜலம் விடணும். திட்டமாக ஜலம் விட்டு அப்படியே மூடிடணுங்க. உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டு அந்த காய் வந்து முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டாம். அந்த காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா போட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு நல்லா வெந்திருக்கும். படுத்து பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இன்னொரு பத்து பற்றி இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் அதை வந்து வேக விட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்துருங்க. நல்லா பளபளன்னு நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இந்த கறி ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸும் ரொம்ப ஈஸிங்க, ஒன்றுமே கிடையாது. வெறுமை காய்கறி நறுக்கி எல்லாத்தையும் தாளித்து அதில் போட்டு ரெண்டு பிடிச்சி இப்படி இதை போடணும். பாசி பருப்பு போட்டு மஞ்சள் பொடியை போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடிட்டா அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிடுது. அவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு பொரியல், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்க அப்படின்னா வத்த குழம்பு, மோர் குழம்பு, அடுத்து வந்து சாம்பார், ரசம், வெறும் மிளகு ரசத்துக்கு இந்த காய் இந்த பாசிப்பருப்பு போட்டு இது தொட்டுட்டோம்னா அவ்வளோ ஜோராக நல்லா இருக்குங்க, பிரமாதமாக இருக்கும் சாப்பிட்லாம். இது உடம்புக்கும் ரொம்ப நீர் சத்து நிறைய உள்ளது இல்லையா, ரொம்ப நல்லது இது. இப்போ புடலங்காய் வந்து ரொம்ப நல்லது. ஆனால் பனிக்காலத்துக்கு ஒத்து வராது. இது வாங்கிட்டோமே அப்படின்றதுக்கோசரம் இது கொஞ்சம் பனியாக தான் இருக்குது. சரின்ட்டு செஞ்சேன். வெந்துருத்துனா ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு நினப்பில் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதனால வந்து இதாகாது. இது வெயில் காலத்துலலாம் டெய்லி சாப்பிட்லாம். இது நல்லா அவ்வளோ நல்லது. இது சொரக்காய் அதெல்லாம் இது வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குங்க இது. இது வந்து செஞ்சு இன்றைக்கி வந்து இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இது கறி, இதுதான் கறி நமக்கு இன்றைக்கி. அவளுக்கு கிருத்திகா ரொம்ப டயர்டாக இருக்குது இன்றைக்கி. ஹர்ஷனுக்கு ஏதோ 2-3 ஒர்க்கெல்லாம் இருந்தது, கொஞ்சம் அந்த கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் ஏதோ செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால அவள் அதில் உட்காந்தா இன்றைக்கி. அதனால சரி நான் சமையலை பார்த்துக்கிறேன் இன்றைக்கி அப்படின்ட்டு காலையில் எழுந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து சமையல்லாம் முடிச்சு சுவாமி விளக்கு ஏற்றி, இன்றைக்கி ஆடி பூரம் வேறு இல்லையா, இந்த பூஜை காமிச்சேன்னு பாருங்க, அந்த பூஜையும் கையோட முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு இந்த வேலையும் சமையல் வேலையும் முடித்து இவனுக்கு அர்ஷனுக்கும் எல்லாத்தையும் பேக் பண்ணி சாப்பிடவும் கொடுத்து அவனுக்கும் பேக் பண்ணேன். பேக் பண்ணி அவனுக்கு எதுவும் வெரைட்டியாக, அவள் அம்மாவாக இருந்தால் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் வெரைட்டியாக செய்வாள். நமக்கு வந்து உடம்பு ஸ்லோவாகிடுச்சு. இப்போ ஃபாஸ்ட்டாக செஞ்ச காலம்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு காலம் 4 மணி 4:30க்கெல்லாம் எழுந்து எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அதனால் வந்து ஸ்லோவாக இருக்கிறதுனால வேண்டாம்மா, அவனுக்கு இட்லி மட்டும் நீ கொடு போதும், நீ எதுவும் வந்து இது பண்ணிக்காத அப்படின்னா. அதனால் சரின்ட்டு இட்லி செஞ்சு முடித்தேன். அவளும் அவளுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி பேக்லலாம் வச்சு அவள் ரெடி பண்ணி அனுப்பிச்சா. நான் வந்து லஞ்ச் பேக் எல்லாருக்கும் கட்டி அனுப்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இதுதாங்க எங்கள் வீட்டுக்கு காலையிலேருந்து டெய்லி இன்றைக்கி morning routine இதுதான் எங்கள் வீட்டில். இன்றைக்கி ஹைலைட் என்னென்னா அந்த பூஜை தான். அந்த பூஜை வந்து மறக்காமல் ஹர்ஷினி பார்த்தீங்கன்னா தாத்தா தாத்தான்னு ஒரே பாசங்க. குழந்தைங்க எப்பவுமே பாசமாக இருக்கிறது பார்த்தா ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குங்க மனசுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது போட்டு முள்ளங்கி போட்டு எங்கள் வீட்டில் சாம்பார், ரசம், காத்தால இட்லி, அடுத்து வந்து தக்காளி சட்னி. அர்ஷனுக்கு அரைச்சதில் கொஞ்சம் காரம் போடாத எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 மிளகா போட்டு எங்களுக்கு அதிலே அரைச்சி வச்சுட்டேன். அடுத்தது வந்து ரசம், ஹர்ஷினிக்கு வந்து பருப்பு ஒரு கேரட் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வளையல் சுவாமி கொடுத்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.